கோவை காந்திபுரம் சுகுணா ரிப்பி பள்ளியில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற அவிஞா கண்காட்சியை ஏராளமான அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டு வியந்தனர் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள சுகுணா ரிப்பி பள்ளியில் நிறுவனர் கே வெங்கடேசவன் நாயுடு பிறந்தநாள் நினைவாக அவின்யா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் கண்காட்சி பள்ளி வளாகத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது இரண்டாவது நாளாக நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற இந்தியன் ஏர்போர்ஸ் கல்வி அதிகாரி ஸ்ரீராம் கலந்து கொண்டார் நிகழ்ச்சியில் சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி பள்ளியின் தாளர் சுகுணா இணை நிர்வாக இயக்குநர் அனீஷ்குமார் சாந்தினி அனிஷ்குமார் சுகுணா அறக்கட்டளை அரங்காவலர் ராஜாமணி அம்மாள் பள்ளி இயக்குனர் மற்றும் முதல்வருமான ஆண்டனி ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர் கண்காட்சியில் மாணவர்களே வடிவமைத்த ஏவுகணை லேண்டர் ரோவர் சூரிய ஒளியில் இயக்கும் கார் மோட்டார் பம்பு வடிவமைப்பு ஆகியவை இடம்பெற்றன குறிப்பாக மாணவர்கள் இணைந்து தத்துருவமாக கிராம சபை மற்றும் நீதிமன்ற நிகழ்வுகளை கண்முன்னே நிறுத்தினர் இதனை சிறப்பு விருந்தினர்கள் ஆர்வமுடன் கண்டனர் இரண்டாவது நாளாக நடைபெற்ற கண்காட்சியில் கோவை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளை சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஏராளமானோர் கண்காட்சியை பார்வையிட்டனர் குறிப்பாக இந்த கண்காட்சியில் சந்திரா என் த்ரீ விண்கலம் மெதுவாக நிலவில் இறங்கியதையும் அதனைத் தொடர்ந்து விக்ரம் லேண்டர் ரோவார் வாகனம் மெதுவாக வெளியில் வருவதை வியப்புடன் கண்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் விண்கலம் தர இறங்கியதை நேரில் கண்ட அனுபவத்தை உணர்ந்ததாக கூறினர் வணக்கம் நான் ஸ்ரீராம் இந்தியன் இருந்து இந்த வருஷம் ஜனவரி மாசம் ஆயிருக்கேன் இந்தியன் நான் எஜுகேஷன் புரிஞ்சிருக்கிறேன் இந்தியா பூரா நான் இருக்கேன் எல்லா ஸ்டேட்ஸ்லயும் எப்படி எனக்கு நல்ல இதுவா இருக்கு ஆனா நான் கோயம்புத்தூர் இருக்கிறனால இதை சொல்ல ரொம்ப கோயம்புத்தூர் மாதிரி ஸ்கூல்ஸ் காலேஜஸ் அப்புறம் வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் மற்ற எந்த ஊர்லயும் அந்த ஸ்டேட்ஸ்லயும் கிடையாது நம்ம பசங்களுக்கு வந்து பெரிய லக்கி என்னோட பாதிமா கருதுறது வெங்கடேஸ்வரி நாயுடு அவர் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தா கூட எல்லாருக்குமே ஒரு சோசியல் காஸ் ஒண்ணு இருக்கான் பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது வாழ்க்கையில என்ன பண்ணுவோம் அவ்வளவுக்கு அவ்வளவு சமுதாயத்துக்கும் நம்ம சரிப்பட பணி செய்யணும் அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வசதி இல்லாத பசங்களுக்கு வந்து இந்த படிப்பெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதுதான் ஒரு சின்ன லெவலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு ரொம்ப சின்ன ஸ்கூல ஆரம்பிச்சாரு இந்த ஸ்கூல் நடத்துறது எவ்வளவு கஷ்டம் ஸ்கூல் நடத்துறவங்களுக்கு மட்டும்தான் புரியும் வரைக்கும் இந்த ஸ்கூல்ல நடத்திட்டே வந்திருக்கிறாங்க இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க கிரோவிங் ஃப்ரம் ஸ்ட்ரென்த் டு ஸ்ட்ரென்த் அப்படின்னு இந்த ஸ்கூல்ல அந்த மாதிரி வருஷ வருஷம் வளர்ந்துட்டே இருக்கு அண்ட் இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் போய்ல படிக்கிற பசங்களே நான் லக்கியம் சொல்லுவேன் அதை கம்பேர் பண்றப்போ இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்க வந்து ரொம்ப லக்கி இப்போ அவங்களுக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க இப்ப நம்மளுக்கு வந்து இப்போ இந்த லேண்டரை பத்தி நம்ம இப்போ நீங்க வீடியோஸ்லாம் எல்லாம் எடுத்துருந்தாங்க இதெல்லாம் நிறைய ஸ்கூல்ல அந்த பசங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது ஆனா இந்த லேண்டர் இப்ப பாத்து இருக்கிறேன் இந்த ஸ்கூல் வந்து இந்த நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு ஆனா இதுதான் தெரிய வந்தது இந்த ஸ்கூல்ல வந்து இப்போ வருஷ வருஷம் இங்க விதவிதமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எக்ஸிபிஷன்ல எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த பண்றத பண்றதோட பர்பஸ் என்னன்னா பசங்களுக்கு எல்லாமே தெரியணும் இதை பண்ணலாம் அவங்களுக்கு லைஃப் லாங் மறக்கவே மாட்டாங்க அண்ட் அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனும் நிறைய கிடைக்கும் இப்போ பக்கத்துல இந்த பசங்க எல்லாம் இருக்கிறாங்க இந்த ப்ராஜெக்ட்ஸ் மென்மாவில் இருக்கிறவங்க அவங்க டெஃபினட்டா இந்த இஸ்ரோ இந்த நாசா போயிட்டு நம்ம பயன்படுத்துறதுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்ப்பாங்க மோட்டிவேட் ஆவாங்க இப்போ சுக்னா மேடம் இருக்காங்க அவங்களுக்கு வந்து நான் நிறைய ப்ரொஃபஷன்ஸ் மட்டும்தான் இருக்கேன் வசதியும் இருக்கு பட் அவங்க டெடிக்கேட்டடா இந்த ஸ்கூல்ல நடத்தி போறாங்க இவ்வளவு வருஷமா அதே மாதிரி வந்து இந்த பிரின்ஸிபிள் மிஸ்டர் ஆண்டனி ராஜ் டைரக்டர் அண்ட் ஆஃப் சுக்னா ஸ்கூல் அவர் வந்து இந்த ஸ்கூல்ல ஒரு பேக் போன இருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாரு இப்போ அவங்க அவங்களோட கைடன்ஸ் அவங்களோட இனிஷியேட்டிவால இந்த ஸ்கூல் வந்து நான் நல்ல விதமா நடந்துட்டு இருக்கு வருஷ வருஷம் இருக்கு மேன் மேலும் இந்த ஸ்கூல் பலத்துக்கு நான் வந்து அந்த என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அது நாம ஐ கன்சிடர் இட் த நாட்லி பட் மிஸ்டர் வெங்கடாஸ்வமி நாயுடு ஃபார் பீங் பார்ட் ஆஃப் கிரேட் ப்ரோக்ராம் all the best to the children parents teaching and non teaching staff principal and the correspondent இப்ப மேடம் வந்து இந்த ஸ்கூல்ல ஹெட் பண்ணா கூட கரஸ்பாண்டா இருந்தா கூட அவங்க இந்த டோட்டல் என்வெண்டா இருந்திருக்காங்க இந்த ப்ரோக்ராம்ல ஆனா அந்த கிரெடிட் வந்து பிரின்சிபல் டைரக்டர் சார் மிஸ்டர் ஆண்டனி ராஜ் சார் வந்து பாஸ் ஆன் பண்ணியிருக்கிறாரு இது எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது நம்ம ஃபார்மர் பிரசிடென்ட் அப்துல் கலாம் சார் ஒரு தடவை சொன்னாரு விக்ரம் சாரபாய் சார் கூட நிறைய ஒர்க் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு சாரபாய் சார் என்ன சொல்லிட்டு அவர் இப்ப ஒர்க் கொடுக்க கொடுத்தோம்னா அந்த ஒர்க்ல வந்து பாசிட்டிவ் ஆகும் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஏதாவது வந்து அந்த கிரெடிட்டை வந்து அப்துல் கலாம் சார் கொடுப்பாரு

இந்த அவனியா டுவெண்டி டுவெண்டி போர் கண்காட்சி இரண்டு நாட்களாக நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் ஸோ ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல்ல படிக்கிற சில்ட்ரன் அவங்களுடைய பேரண்ட் இன்வைட் பண்ணியிருந்தோம் நேற்று அந்த ப்ரோக்ராம் வெறு விமர்சையாக நடைபெற்றது இன்னைக்கு இரண்டாவது நாள் இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல சுத்தி இருக்கிற ஸ்கூல்ஸ் கோயம்புத்தூர்ல உள்ள பிரைவேட் ஸ்கூல்ஸ் சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் இன்னைக்கு கூப்பிட்டு இன்னைக்கு அவங்க பார்வையாளர் பார்வையாளர்கள் இருந்து பெர்ஃபார்ம் என்கரேஜ் பண்ண போறாங்க இன்றைய இரண்டாவது நாளில் துவக்கமாக ரோவர் லேண்டர் பண்ண வச்சோம் ரோவர் லேண்டர்ல இருந்து மூவ் ஆகி வந்து பார்வையாளர்கள் அனைவரையும் பிரமிக்க வைத்தது இந்த ஒர்க்கிங் டுவெல் ஏ பாய் பீட்டர் அண்ட் டீச்சர் பிசிக்ஸ் சார் மிஸ்டர் சசிகுமார் எங்களுடைய ஒத்துழைப்போட இன்னைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது இது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் பிரமிப்பை கொடுக்கக்கூடியதாகவும் எப்படி ஒரு கன்றி ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து லான்ச் பண்ணி சக்சஸ் பண்ணி கன்றிக்கு பெருமை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு எங்க சுமினா ரிப்ளி ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ் சுமினா ரிப்ளி ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மேல இதுக்கு அமௌண்ட் வந்து பயங்கரமா செலவாயிருக்கும் எல்லாருக்கும் தெரியும் ஒரு வெஹிக்கிள் லான்ச் பண்ணணும் அது ஸ்பேஸ் வெஹிக்கிள் லான்ச் பண்ணணும்னா பி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சேர்மன் எல்எம் சார் பொறுத்தலைவர் சுகுணா மேம் பொறுத்தளவு கரஸ்பாண்ட் சுகுணா மேம் பொறுத்தளவில் குழந்தைங்களுக்காக இன்றைக்கு மட்டுமில்ல நானும் இந்த ஸ்கூல்ல பத்தொன்பது வருடமாக இருந்து கொண்டிருக்கின்றேன் தொடக்கத்தில் இருந்து மாணவர்களுக்கு எந்த வகையில் மாணவர்கள் திறனை வளர்க்க வேண்டுமோ அந்த வகையில் என்னென்ன உதவிகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ என்னென்ன முயற்சிகளில் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டுமோ அவர்களிடம் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு இந்த மேனேஜ்மெண்டை விட்டா இந்த சுகுணாரதி எனக்கு தெரிஞ்சு வேற மேனேஜ்மெண்ட் நான் காப்பதில்லை பொறுத்தளவுல எனி அமௌண்ட் ரெடி டு அதுல வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதாக இருக்கிறேன் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னன்னா குழந்தைங்களை எல்லா வகையிலையும் ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட் கொடுக்கணும் அதுதான் எங்களுடைய சேர்மன் எலன் சாருக்கும் எங்க கரஸ்பாண்ட் சுகுணா மேம்க்கும் ஒரு முக்கியமான தாரக மந்திரமாக வச்சுதான் இந்த ஸ்கூலை நடத்திட்டு இருக்காங்க எங்கள்ட்ட நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது காலேஜஸ் இருக்குது இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு இருந்தாலும் இது ஒரு மெட்ரிக் பள்ளி மெட்ரிக் பள்ளியிலையும் மாணவர்களை இந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது வந்து இதுக்கு பேக் போன் வந்து எங்க சேர்மன் சார் அண்ட் சுகுணா மேம் தான் அது மாஸ்டர்ஸ் எல்லா வகையிலையும் ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு ரொம்ப சக்கபலமா இருந்தாங்க எல்லா மாஸ்டர்ஸும் சோ அவங்களுடைய முயற்சியில தான் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு பொருள் ஐ திங்க காட்சிப்படுத்த முடிஞ்சது எல்லா ஈவெண்டையும் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் அதுல இன்னைக்கு மெயின் வந்து லேண்ட் பண்ணு சந்திராயன் த்ரீ பிளான் பண்ண தான் இன்னைக்கு ஒரு கிரேட் சக்ஸஸ் ஐ திங்க் ஒரு கிரேட் வைப் ஆல்சோ தயர் இந்த கேம்பஸ் பிகாஸ் வி ஹாவ் டுடே டூ டூ பியூட்டிஃபுல் ஸ்பெஷல் இன்வைட்டிஸ் அவங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்து ஒருத்தர் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்காரு ஸ்டில் அப்புறம் இன்னொரு சார் வந்து கவர்மெண்ட் சர்வீஸை முடிச்சு வந்திருக்காங்க சார் பேர் ஸ்ரீராம் இன்னைக்குள்ள ஸ்பெஷல் இன்வைட்டி சார் இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எல்லா ப்ரோக்ராம் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் பண்ணி ஃபைனலாக சார் வந்து சிலனை அப்ரிஷியேட் பண்ண போறாங்க ஸோ சார் எங்க கேம்பஸ்க்கு வந்தது ஒரு கிரேட் வைப் எங்களுக்கு எங்கள் சில்ட்ரனுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஐ திங்க் இவங்க சொல் சார் சொல்ற கருத்துக்களை மாணவர்கள் எடுத்துக்கொண்டு காலங்களில் இன்னும் தங்களை மென்மேலும் வளர்ப்பதற்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் டு த ஸ்பெஷல் இன்வைட் அண்ட் ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளை சிறப்பா கொண்டாடுவோம் இந்த நினைச்சோம் நினைக்கிறேன் சந்திராயன் போன வருஷம் லேண்ட் ஆன நாள் அவர் சந்திராயன் So, learning by doing is the theme which we feel which is very helpful for the children, and so we thought let them all have hands-on experience. So we thought this time we should have expo. I am very sure that every child learns something during this expo, and all this credit goes to our director and our principal, Mr. Ankit Raj. He's put a lot of effort, and our entire team, our administrative officer, our headmasters, all my wonderful teachers and students have put lot of effort. அந்த ஆசை பூர்த்தி அடைஞ்சிருச்சு இவ்வளவு Chandrayaan launched launch. Yesterday was the first year anniversary of Chandrayaan and I am very happy to see this. Suguna RIP V School is no less than a technology business incubator like the universities and colleges across India and in global space. Um, I, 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 I want to thank uh, Suguna RIP V School and the faculties and the correspondent and the principal for uh, giving such facilities to these students and getting their in creativity and imagination into actual objects and reality. Thank you. Thank you so much.